வணக்கம். விழுப்புரம் நகராட்சி புதிய பேருந்து நிலையம் மின்விளக்கு இல்லாமல் அவலம், கண்டுகொள்ளாத விழுப்புரம் நகராட்சி, இதனால் இரவு நேரங்களில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் இரவு நேரங்களில் திருடர்கள் நடமாடும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது, இதனால் பஸ் நிலையத்தில் உள்ள பயணிகள் அச்சத்துடன் நடமாடுகின்றனர், இரவு நேரங்களில் போலீசார் பஸ் நிலையத்தை ரோந்து வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள பேருந்துகள் சென்னை, திருச்சி, மதுரை, கோயமுத்தூர், திருநெல்வேலி, திருச்செந்தூர், புதுச்சேரி ஆகிய பேருந்துகள் வந்து செல்லும் இந்த விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் மின்விளக்கு இல்லாமல் இருளாக உள்ள நிலையில் புதிய பேருந்து நிலையம் உள்ளது, இதனை உடனடியாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சித் தலைவர் விழுப்புரம் நகராட்சி அதிகாரிகளுக்கு மின்விளக்கு அதிகமாக பொருத்த வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுப்பார் என்று புதிய பேருந்து நிலையத்துக்கு வரும் பயணிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாகும். பேருந்து நிலையத்தை சுற்றி மின்விளக்கு அமைத்தால் திருடர்கள், சமூக விரோதிகள் ஆகிய பிரச்சனைகள் அனைத்தும் இருக்காது என்பது பொதுமக்கள் கருத்து. Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம் மற்றும் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எம் .ஆர் .ரவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.